Tamil Nadu அரசு தொல்லியல் துறையின் மேனாள் இயக்குனர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மூவேந்தர்களின் காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலக்கிழார்களாக இருந்த பழந்தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் ஆந்திராவிலிருந்தும் மராட்டியத்திலிருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர், மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் KR Anumanthan குறிப்பிட்டுள்ளார். All these traditions stress the facts that the Pallas were an ancient community of Tamil Nadu, owners of land and great cultivator, especially of wetlands of the country. Therefore, they seem to have been suppressed into slavery in course of time by later waves which came from Andhra and Maharashtra. Dr. K.R. Hanumanthan pointed out in his book, The Untouchability, a Historical Study.